மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி உங்களுடைய ராசியின் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். தற்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அவருக்கு சமபலம் பொருந்திய குருபகவானின் வீடான மீனம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. 9 கிரகங்களிலேயே அதிக அளவிலான சக்தி வாய்ந்த கிரகமாக திகழ்கின்ற சனி மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்பு கிரகமாக நண்பராக கருதுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சனியை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சனி திகழ்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்திருப்பதால் அற்புதமான அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை சனி அள்ளிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நேர்வழியில் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பதால் தொழிலில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபூர்வமான அசுர வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் நிறைந்து பெற முடியும். இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் வக்ரநிலையிலும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துறை மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானங்கள் போன்றவற்றை அபரிவிதமாக இனிதாக பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் 12 ராசிக்காரர்களை விட மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் சனி கொடுக்கக்கூடிய யோகங்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு.
9 கிரகங்களில் சனி பகவானுக்கு 3 சிறப்பு பார்வைகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய்க்கும் குருவுக்கும் 3 சிறப்பு பார்வைகள் உண்டு. மற்ற கிரகங்கள் அனைத்திற்கும் 7ஆம் பார்வை மட்டும்தான் உண்டு. இந்த வகையில் சனியினுடைய பார்வை இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஏழரை சனி காலகட்டத்தில் விரயசனி, ஜென்மசனி, பாதசனி என்பது மட்டுமல்லாமல் அர்த்தாஷ்டமசனி, கண்டகசனி, அஷ்டமசனி போன்ற காலகட்டங்களில் மட்டும்தான் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் கஷ்டநஷ்டங்களையும் பாதிப்புகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தி உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து உங்களை பதப்படுத்துவார். ஆனால் கோச்சாரத்தில் மற்ற இடங்களில் பயணிக்கும் போது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக வாரி வழங்குவார்.
இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்கின்ற சனி நிச்சயமாகவே பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கிறார் என்பதில் துளி அளவும் மாற்றுக்கருத்தே இல்லை. சனி சாதகமற்ற நிலையில் பயணித்துக் கொண்டு பார்க்கும் பார்வையால் கெடுபலன்கள் ஏற்படலாம். ஆனால் தற்போது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வலுவான சுபபலம் பெற்ற சாதகமான இடமான 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார்.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் அமோகமான வளர்ச்சிகள் நிறைந்து உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இருந்து கொண்டிருக்கின்ற நோய்கள் உபாதைகள் முழுவதுமாக விலகி உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி சந்தோஷம் அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். தாயிடம் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும் என்பது மட்டுமில்லாமல் தாய் வீட்டின் தாய் உறவுகளின் மூலமாக ஏற்படக்கூடிய சொந்தபந்தங்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரிக்கும் என்பது மட்டுமல்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. தற்போது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளை முன்னேற்றங்களை அதிக அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான 10ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார். சனியின் பார்வை பலத்தால் புதிய தொழில் மற்றும் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். இந்த தருணத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான உங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் ஆசைகள் என அனைத்தும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களுடைய ஆசைப்படியே உங்களுடைய எதிர்பார்ப்புகள்படியே நிறைவேறும்.
இந்த காலகட்டத்தில் சனியின் பார்வை காரணமாக சுபச்செலவுகள் அதிகரிக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இல்லையேல் புதிதாக வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை துல்லியமாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் நீங்கள் எந்த விதமான அலட்சியமும் இல்லாமல் செயல்படும்போது நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sani peyarchi காலகட்டத்தில் சனியின் பார்வை பலத்தால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு காதலில் இருந்து கொண்டிருந்த தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி காதல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பின்விளைவுகள் என அனைத்தையும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை இந்த தருணத்தில் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் பார்வை காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் கண்டிப்பாகவே சிறப்படையும். பத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே கல்யாணம் கைகூடும். நீண்ட காலங்களாக தடைபட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் உடனடியாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் விலகும். பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். சனி விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் ஊர்மாறுதல் இடம் மாறுதல் உத்தியோகம் மாறுதல் நிறுவனங்கள் மாறுதல் என பல்வேறு விதங்களான மாறுதல்கள் நேர்ந்தாலும் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்வதால் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகச்சிறப்பானதாக அமையும். உத்தியோகத்தில் தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். திருகணிதத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் நிச்சயமாகவே ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானத்திற்கு உரிய அற்புதமான பலன்களை இனிதாக நிறைந்து உங்களுக்கு சனி அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வர்த்தகம் மற்றும் தொழில் உத்தியோகம் வளம் சிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிரடியான முன்னேற்றங்களையும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் பிரம்மாண்டமாக சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவ விடாமல் சிறப்பாக சரியாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக தெளிவாக சனி எடுத்துக்காட்டுகிறார்.
சனி குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து. சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் சனி சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தான் இருக்கும். என்றாலும் சனி நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். சனி நீதிதவராத நீதிமான், நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லா விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உடன்பிறந்தவர்களுக்கு இடையே இருந்த சிரமங்கள் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிச்சயமாக உண்டு என்பதை சனி உறுதி செய்கிறார்.
இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.